அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். அற்புதமான விசேஷமான உங்க எல்லாருக்கும் இன்னைக்கு உண்மையை புரிய வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான பதிவுன்னு சொல்லுவாங்க இந்த பதிவு. ஆமா, வராகிய பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமா நம்ம எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அவங்களுடைய சொரூபமான பன்றி முக அமைப்பு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பல பேரோட முகத்துல வந்து இன் மலர்ச்சின்னு சொல்லுவாங்க. முக மலர்ச்சியை வந்து இன்முகமா வச்சுக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு முக மலர்ச்சியை கொடுத்துட்டு இருக்காங்க. ஆமாங்க, உண்மையா நம்பி வராகியை நம்ம வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிட்டோம். நீங்கள் மட்டும்தான் எனக்கு துணை, விட்டால் எனக்கு வேறு கதி இல்லை அப்படின்னு சொல்லி மனசார நீங்க நினைத்து பிரார்த்தனை பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னாலே போதும். வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா எவ்வளவு பெரிய இன்னல்கள் போராட்டமா இருந்தாலும் சரி, அம்பாள் நமக்கு அதற்கான தீர்வை வந்து யார் மூலமாவது காட்டுவாங்கன்னு சொல்லுவாங்க. அப்படி இன்னைக்கு அற்புதத்தை புரிந்த வராகி பார்த்தீங்கன்னா ரொம்ப மனசுக்கு வந்து ஒரு ஆனந்தத்தை கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம். நிறைய பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காட்சியை பத்தியும் அற்புதத்தை பத்தியும் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க வராகியை பத்தி. அதுவும் வராகியோட வஜ்ரகோஷம் சொல்ல சொல்லி நான் சொல்லி கொடுத்த பதிவு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நிறைய பேர் இதை பயன்படுத்தி பின்பற்றி எனக்கு ஒரு மனசுல வந்து அப்படி சொல்ல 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 பார்த்தீங்கன்னா ஆனந்தம் பெருக்கெடுக்குதுன்னு சொல்லலாம். ஏன்னா வஜ்ரகோஷம் சொல்லி இன்னைக்கு ஒருத்தவங்க தன்னுடைய உயிரை கூட பார்த்தீங்கன்னா அது வந்து போக போக இருந்த உயிரை வந்து காப்பாத்தி வெளியே வந்திருக்காங்க. அதை படிக்கும் பொழுதும் கேட்கும் பொழுதும் மனசுக்கு அவ்வளவு ஒரு சந்தோஷமா எனக்கு. ஏன்னா ஒரு பதிவு கொடுக்குறோன்னா அந்த பதிவு நிறைய பேருக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா அது எவ்வளவு ஒரு சந்தோஷமா இருக்கும் இல்லையா? அப்படி போக இருந்த ஒரு உயிரை கூட பார்த்தீங்கன்னா காப்பாத்தி கொடுத்துருக்காங்க வராகி அம்மன். நீங்க எல்லாரும் தெரிஞ்சுக்கணும், அந்த வஜ்ரகோஷம் சொல்லக்கூடிய அந்த வார்த்தைக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளவு மகத்துவம் இருக்கு. இது எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு கூட தெரியலன்னே சொல்லலாம். அவ்வளோ ஒரு ஆனந்தத்தை கொடுக்கக்கூடிய வார்த்தை தான் வஜ்ரகோஷம்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு எவ்வளோ பெரிய இன்னல்களா இருக்கட்டுமே, இன்னைக்கு ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை அவ்வளவுதான் அப்படின்ற நிலைமையில இருக்கும் பொழுது வஜ்ரகோஷம் வஜ்ரகோஷம் வஜ்ரகோஷம்னு அம்பாள் நினைத்து பிரார்த்தனை பண்ணி சொல்லி உருகிக்கிட்டே இருங்க மனசார. தேடி வந்த பிரச்சனைகள் கூட பார்த்தீங்கன்னா திரும்பி நீங்க கண் திறந்து பார்க்கும் பொழுது இருக்காதுன்னு சொல்லுவாங்க. என்னோட ரொம்ப நெருங்கிய தோழி ஒருத்தவங்க, தையல் நாயகின்னு சொல்லுவோம், ரொம்ப கிராமப்புறத்துல இருக்காங்க. அப்பப்ப பார்த்தீங்கன்னா அடிக்கடி வந்து தொலைபேசி மூலமா வந்து அவங்களுடைய பல விதமான பிரச்சனைகளை பத்தி பகிர்ந்துப்பாங்க. நெருங்கிய தோழி வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமீப காலம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வலைதளம் மூலமாகவும் நம்மளுடைய இந்த யூடியூப் மூலமாகவும் எனக்கு ரொம்ப நெருங்கின ஒரு உறவாக கூட மாறிட்டாங்கன்னு சொல்லலாம். அவங்க வந்து நான் கொடுக்கக்கூடிய பல பதிவுகளை பார்த்து அதை பின்பற்றிக்கிட்டு வந்துட்டு இருக்கிறதா சொல்லியிருந்தாங்க. இப்பெல்லாம் ஒரு 2 வருஷமாவே நான் அவங்கள்ட்ட பேசிட்டு இருக்கேன், சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களும் பார்த்தீங்கன்னா அப்பப்போ சொல்லுவாங்க, மனசுல ரொம்ப பிரச்சனையா இருக்கும்போது நான் அவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி பேசணும் கார்த்திகா அப்படின்னு. நான் வந்து அது தெரியல அவங்களுக்கு என்ன கேட்டால் வயசு வந்து 60 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு இப்போ. ஆனால் அவங்க பேசும்பொழுது அவங்களுக்கு என்கிட்ட பேசும்பொழுது ஒரு ஆறுதல் கிடைக்குதுன்னு சொல்லுவாங்க. நான் அதனால சரின்னு சொல்லி அந்த அம்மா ஃபோன் பண்ணும்பொழுது பேசும்பொழுதெல்லாம் நான் கொஞ்சம் நேரம் அதுக்காக ஒதுக்கி அவங்கள்ட்ட பேசுறது உண்டு. இப்படி பேசும்பொழுது எனக்கு ரொம்ப நெருங்கிய தோழியாகவே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து மாறிட்டாங்க. அவங்களுக்கு தேவையானதை நான் சொல்லுவேன், எனக்கு தேவையான நல்ல விஷயங்களை அவங்க பகிர்ந்துப்பாங்க. மனசுக்கு அவ்வளோ ஆனந்தமாக இருக்கும். அவங்களுக்கு ஏதோ உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு பிரச்சனை வந்து கடவுள் கொடுத்துருக்காரு.
அன்னைக்கு அதாவது எல்லோ மருந்து மாத்திரை எவ்வளோ சாப்பிட்றாங்க. அவங்க வயசுக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ண முடியாது, மயக்க மருந்தெல்லாம் கொடுத்தா அந்த அம்மாவால் தாங்க முடியாதுன்னு சொல்லி டாக்டர் சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து சரி ஓகே பரவாயில்ல, நம்ம என்ன பண்றது, கடவுளை மட்டுமே நம்ம நம்பி இருப்போம்னு சொல்லி நம்பி இருந்திருக்காங்க. எல்லாருமே வந்து சொல்லியிருக்காங்க, அம்மா உங்களுக்கு வயசு ரொம்ப ஆகுது, அதனால ஆப்ரேஷன்லாம் பண்ண முடியாதுமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு போன மாதம் இருக்கும், நான் அந்த வஜ்ரகோஷம் சொல்ல சொல்லி நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த பதிவு. அந்த அம்மா எப்பவுமே என் பதிவை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்காங்க, கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ இந்த வஜ்ரகோஷம் சொல்ல சொல்லி நான் சொன்ன பதிவையும் பார்த்தீங்கன்னா எதிர்ச்சியாக பார்த்துருக்காங்க. அவங்க பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அவங்களுக்கு மனசுல வந்து என்ன நினைச்சாங்கன்னு தெரியல. உடனே எனக்கு அலைபேசி மூலமா தொடர்பு கொண்டு இந்த மாதிரி கார்த்திகா வஜ்ரகோஷம் சொல்ல சொல்றீங்க இல்லையா, இந்த வஜ்ரகோஷம் வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா உடல் பிணியை வந்து தீர்க்குமான்னு கேட்டாங்க. கண்டிப்பா அம்மா நீங்க சொல்லி பாருங்க, நம்பிக்கையோட சொல்லுங்க நான் சொல்லியிருந்தேன். சொல்லியிருக்காங்க அம்மா. இப்போ சொல்லும் பொழுதே புல்லரிக்குதுன்னு சொல்லலாம். என்னை ஒரு 10-15 நாள் தான் அவங்க சொல்லியிருக்காங்க. அதாவது எப்படின்னா அவங்களுக்கு அடுத்தது வந்து மாத்திரை மருந்து இதெல்லாம் வாங்க வேண்டிய ஒரு சந்தர்ப்பமே அமையல. இது வந்து அதிசயமா அற்புதமா எப்படி இது நடந்துச்சு அப்படின்னு ஒண்ணுமே புரியல கார்த்திகா, எனக்கு என்னால நம்பவே முடியல, எனக்கு இருந்த இந்த பிரச்சனை எப்படி சரியாச்சுன்னு என்னால் சொல்ல முடியல அப்படின்னாங்க. பர்சனல் ப்ராப்ளம் அவங்களுக்கு, ப்ளஸ் ஹெல்த் இஷ்யூஸ்லாம் இருந்திருக்கு. அதை பற்றி ரொம்ப நம்ம விளம்பரமாக வந்து நம்ம வலைதளங்களில் சொல்ல வேண்டாம்னு என்கிட்ட கேட்டதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா நான் அதை பற்றி சொல்ல வரல. இருந்தாலும் இந்த வஜ்ரகோஷத்தின் வார்த்தையோட அந்த ஒரு அர்த்தம், அந்த வஜ்ரகோஷம் வார்த்தைக்கு இருக்கக்கூடிய முக்கியத்துவம் என்ன, அதீத சக்திலாம் இருக்கு. அதுக்கு நம்ம சொன்னோம் அப்படின்னா நிச்சயமா அது நடக்கும், பலிக்குது. நிறைய பேர் இதை பின்பற்றிட்டு இருக்காங்க இன்னைக்கு. நீங்களும் பல விதமான பண கஷ்டங்கள், மன கஷ்டங்கள், நோய் பிரச்சனைகள், இந்த மாதிரி எந்த கஷ்டம் இருந்தாலும் சரி, வராகி அம்பாளுடைய வஜ்ரகோஷம் சொல்லிக்கிட்டே இருங்க. நல்ல ஒரு அரிய மருந்துன்னு கூட சொல்லலாங்க. ட்ரை பண்ணி பாருங்க. வஜ்ரகோஷம் அம்மாவோட சிங்க வாகனம் இருக்கு பார்த்தீங்களா, அதன் பெயர் தான் வஜ்ரகோஷம்னு சொல்லுவாங்க. சிங்கத்துக்கே உரிய அந்த ஒரு பெரிய சக்தி வந்து நமக்குள்ள எழுப்பக்கூடிய வார்த்தை தான் அந்த வஜ்ரகோஷம். இந்த வஜ்ரகோஷம்ன்ற வார்த்தையை யார் ஒருவர் சொல்லிக்கிட்டே இருக்காங்களோ அவங்களுக்கான அந்த அற்புதமான ஆற்றல் வந்து பார்த்தீங்கன்னா தனக்குள்ளே எழுன்னு சொல்றாங்க. நீங்களும் சொல்லிக்கிட்டே இருங்க, மனசார நம்புங்க. இது போன்ற அற்புதங்கள் அதிசயங்கள்லாம் காதார கேட்கும் பொழுது எனக்கு ரொம்ப ஆனந்தமா இருக்கு. நம்ம நல்ல விஷயங்களை சொல்லிட்டு இருக்கோம், நல்லது பல பேருக்கு நடக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது பல புண்ணியங்கள் அதுவும் வந்து என்ன சேரும் இல்லையா, அது மனசுக்கு ரொம்ப நிறைவா இருக்கு. உங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன மனசுல பிரச்சனை ஏதாவது இருக்குன்னு நினைக்கிறீங்களா? கமெண்ட்ஸ்ல எழுதுங்க. உங்களுக்காக நானும் அம்பாள் கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். வஜ்ரகோஷம் சொல்றேன் நானும் உங்களுக்காக, எல்லாருக்காகவும் சரி, அனைவருடைய நலம் தான் பார்த்தீங்கன்னா என்னுடைய நலம்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும். பிரச்சனைகள் கண்டிப்பா இருக்கும், சரி பண்ணக்கூடிய மன ஆற்றல் தைரியத்தை நம்ம வராகிக்கிற வேண்டி கேட்டுப்போம். நன்றி. சந்திப்போம் மற்றும் ஒரு பதிவில் மிக விரைவில்.